தீபக்குடன் கிளம்பிய ஹரீஷ் அவனுடைய ஹோட்டலிலேயே இரண்டு நாட்கள் தங்கினான். கம்பெனிக்கு அருகில் அப்போதுதான் கட்டி முடிக்கப்பட்டிருந்த லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்க தன்னுடைய ஸ்கூட்டரில் அங்கு சென்றான் ஹரீஷ். அவனை பார்த்த அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட், வாங்க சார், உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ளாட் வேணும்? த்ரீ பிஹெச்கே ஒரு ஃபோர் பிஹெச்கே எல்லாமே இங்கே இருக்கு என்றவள் அந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டலாகை அவனிடம் நீட்டினாள். ஹரீஷ் அதை பார்த்து கொண்டு இருக்கும் போதே, ஹரி நீ எங்க இங்க என்ற உற்சாக குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான் ஹரீஷ். அங்கு நின்றிருந்த சந்தனாவை பார்த்து ஷாக்கான ஹரீஷ், ஆஹா, இவளுக்கு தெரியாம சர்ப்ரைஸால இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சோம், இப்போ என்ன பண்றது? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். சரி, அதை விட நீ எப்படி இங்க என்று பேச்சை மாற்றினான். அன்றைக்கு அசோக்குடனான சம்பவத்திற்கு பிறகு இருவரும் போனில் பேசினாலும் இன்றைக்குத்தான் நேரில் பார்க்கிறார்கள். இரண்டு நாட்களாக அவனை பார்க்க முடியாத வருத்தத்துடன் இருந்தவள் எதேச்சையாக இன்று பார்த்ததில் மிகவும் சந்தோஷப்பட்டாள். சந்தனா, இது யாருன்னு சொல்லவே இல்லையே. அவன் பக்கத்தில் இருந்தவன் ஹரிஷை பார்த்து அவளிடம் கேட்டான். சாரி மிஸ்டர் நவீன், நீங்கள் எங்கள் கூட வந்ததையே மறந்துட்டேன். இது ஹரிஷ், என்னோட ஹஸ்பண்ட் என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஹரிஷின் பெயரை கேட்ட நவீன், ஓ, இவர் தான் அந்த யூஸ்லெஸ், சாரி உன்னோட ஹஸ்பண்டா என்று ஒரு மாதிரி கிண்டலான வாய்ஸில் கேட்டான். சந்தனா, சார் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷும் அதே சர்க்காஸ்டிக் டோனில் கேட்டான். அந்த நவீனிற்கு தன்னை பிடிக்கவில்லை என்பதை ஹரிஷ் ஒரே பார்வையில் கண்டுபிடித்து விட்டான். இது நவீன், அனுராதா பாட்டிக்கு தெரிஞ்சவர். பாட்டிக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஃப்ளாட் வாங்கணுமா, அதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி அம்மா என்னை இவர் கூட அனுப்பி வச்சாங்க என்றவள் திலகா தன்னை கம்பல் செய்து அனுப்பி வைத்ததை மட்டும் சொல்லாமல் விட்டாள். அதற்குள் அந்த நவீன் ஹரிஷை எடை போடுவது போல் மேலிருந்து கீழாக பார்த்தான். ஆமா ஹரிஷ், நீங்களும் இங்கே ஃப்ளாட் வாங்கவா வந்தீங்க என்று கேட்டான். நீ எல்லாம் இங்கே வாங்க முடியுமா என்று அதில் ஒளிந்திருந்த அர்த்தத்தை கண்டுபிடித்த ஹரிஷின் முகம் இறுகியது. அப்போது சந்தனாவின் ஃபோன் அடிக்க, எக்ஸ்கியூஸ் மீ என்றவள் அங்கிருந்து கொஞ்சம் விலகி போய் நின்றாள். அந்த பக்கம் திலகாதான் அவளை கூப்பிட்டிருந்தாள். என்ன சந்தனா, போன வேலை முடிஞ்சுதா என்று ஆர்வத்துடன் கேட்டார். அம்மா, எனக்கு ஆஃபீஸில் எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா? அதை விட்டுட்டு யாரோ ஒரு தெரியாத ஆள் கூட ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி வச்சிங்க? எனக்கு கடுப்பாக வருது, பல்லை கடித்து கொண்டு கூறினாள் அவள். சரி சரி, ரொம்ப தான் சலிச்சுக்காத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஹெல்ப்பை பண்ணு, எல்லாம் ஒரு காரணமாக தான் நான் சொல்கிறேன் என்று திலகா போனை வைத்து விட்டார். அதே நேரத்தில் சந்தனா அந்த பக்கம் நகர்ந்தவுடன் அந்த நவீன் வெளிப்படையாகவே ஹரிஷை பார்த்து முறைத்தான். அதற்குள் எதையோ யோசித்த நவீன், உன் பேர் ஹரிஷ் தானே? அனுராதா மேடம் உன்னை பற்றி நிறைய சொன்னாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுல்ல என்று கேட்டான். அவன் திடீரென்று ஒருமையில் பேசியதை நோட் செய்த ஹரிஷ், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற என்றான். அதற்கு ஒரு மாதிரியாக சிரித்த நவீன், எதுக்காக இதெல்லாம் கேட்டேங்கிறது கூடிய சீக்கிரமே உனக்கு தெரிய வரும் என்று நக்கலாக பதிலளித்தான். நீ இங்கே இன்சார்ஜா இருக்கியா?
ஹரீஷும் இப்போது மரியாதையை கைவிட்டு இருந்தான். எஸ், கழுத்தில் போட்டிருந்த டையை ஒரு முறை இறுக்கி விட்டவன், நான் தான் இங்கே மேனேஜர் என்று பெருமையாகச் சொன்னான். அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரீஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. அப்போது, ஏய் சந்தனா, நீ எங்க இங்க என்று இன்னொரு புதிய குரல் கேட்டது. திலகாவுடன் போன் பேசிவிட்டு ஹரீஷின் பக்கத்தில் வந்த சந்தனா திரும்பி பார்க்க அங்கு தர்ஷினி நின்று கொண்டிருந்தாள். வாவ் தர்ஷினி, இன்னைக்கு என்ன ஒரே சர்ப்ரைஸா இருக்கு சந்தனா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, சந்தனா இது யாரு என்றான் நவீன். அவன் இப்படி கேட்பது ஒரு வகையில் அவளுக்கு எரிச்சலாக வந்தாலும் மரியாதைக்காக, இது என்னோட ஃப்ரெண்ட் தர்ஷினி என்று கூறினாள். அப்போது ஹரிஷ் போனில், ஹலோ நான் இங்கே வந்தேன் என்று யாரிடமோ பேச ஆரம்பிக்க அப்போதுதான் ஹரிஷை பார்த்தாள் தர்ஷினி. ஹாய் ஹரிஷ் சார், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா என்று வேகமாக கேட்டாள். அப்போது சந்தனாவிற்கு அவளுடைய ஆஃபீஸில் இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது. சாரி நவீன், எனக்கு உடனே போகணும், நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன், பாய் என்றவள் போன் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷிடமும் சைகையில் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டாள். சந்தனா போனதும் இந்த பக்கம் திரும்பிய நவீன் அங்கேயே நின்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்து, என்ன நீ இன்னும் கிளம்பலையா? நான் தான் இங்கே இருக்கிற ஃப்ளாட்ஸ் உன்னோட பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னேனே என்று கூறினான். அவனை நிதானமாக நிமிர்ந்து பார்த்தவன், நீ இங்கே மேனேஜரை தானே இருக்க, அப்போ நான் உங்ககிட்டயே கேட்குறேன், இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட் ஃப்ளாட் இது என்றான். பாட்டியும் திலகாத்தையும் உன்னை யூஸ்லெஸ்னு சொன்னாங்க, பட் இப்படி வாயிலேயே வண்டி ஓட்டுவேன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. நவீன் திலகாவை அத்தை என்று சொன்னதை கவனித்த ஹரீஷுக்கு எங்கேயோ பொறி தட்டியது. ஓ, அப்படி போகுதா கதை என்று நினைத்தவன் இது சந்தனாவின் முதுகுக்கு பின்னால் நடக்கும் திட்டம் என்பதையும் புரிந்து கொண்டான். அதற்குள் அந்த ஹாலின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பில்டிங் மாடலை கை காட்டிய நவீன், இதுதான் எஸ்ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸ், இதில் எல்லா ஹைடெக் வசதிகளும் இருக்குது. இதோட கடைசி மாடியில் இருக்கிற ரெண்டு ஃப்ளோரும் ரொம்ப ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டது. அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலேயே ரொம்ப காஸ்ட்லி, எயிட்டி க்ரோர்ஸ். அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான். அவனை பார்த்து சிரித்த ஹரிஷ், நான் வாங்க முடியாதுன்னு எப்போ சொன்னேன் என்றான். நான் சொன்னது உனக்கு காதில் விழுகலையா? அது எண்பது கோடி, எட்டு லட்சம் இல்லை, நீ எங்கேயாவது கடன் வாங்கிட்டு வந்து வாங்குறதுக்கு. அந்த நவீன் பொறுமை இழந்தான். ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் பாக்கெட்டில் இருந்து பிளாக் கார்டை எடுத்து பக்கத்தில் நின்றிருந்த அந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் நீட்டினான். என்ன பிளாக் கார்டா? இது எப்படி உங்ககிட்ட? டூப்ளிகேட் தானே அது, யாரை ஏமாத்த பார்க்குற என்று சொல்ல அந்த பெண் இப்போது அதை வாங்குவதா வேண்டாமா என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்தாள். இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டானு ஸ்வைப் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போது, ஹரிஷ் அசால்ட்டாக சொன்னான். எவ்வளோக்கு சார்? அந்த பெண் தயங்கிக் கொண்டே கேட்டாள். அதான் உங்கள் மேனேஜர் சொன்னார் எயிட்டி க்ரோர்ஸ்னு, அந்த அமௌண்ட்டுக்கு தான் ஹரிஷ் சொல்ல அந்த பெண் நம்ப முடியாமல் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். ஹரிஷ் ஏன் முதலில் பில்லை செட்டில் பண்ண நினைத்தான் என்பதை புரிந்து கொண்ட தர்ஷினி, நைஸ் மூவ் பாஸ், நீங்க கலக்குங்க என்று அவனை பார்த்து உற்சாகமாகச் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரிஷ், நீ முதல்ல சந்திரா முன்னாடி என்னை இந்த சார் பாஸ்னு எல்லாம் கூப்பிட்றத நிப்பாட்டு, உன்கிட்ட உண்மையை சொல்லும் போதே சொன்னேன்ல, சந்தனாவுக்கு இப்போதைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓவர் ஆக்டிங் பண்ணி என்னை அவகிட்ட மாட்டி விட்டுருப்ப சொன்னவன் அவளை பார்த்து விளையாட்டாக முறைத்தான். என்னடா நான் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இன்னும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானம்லாம் இருக்காதா? அந்த நவீன் கேட்க அவன் பேசிய விதத்தை பார்த்து தர்ஷினிக்கே கோபம் வந்தது. அப்போது சரியாக அந்த ஸ்டாஃப் பெண் வேகமாக அங்கே ஓடி வந்து மூச்சிறைக்க நின்றாள்.